துளாராசி அன்பர்களே, ஜூலை மாதம் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இந்த ஜூலை மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். அதன் பிறகு மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு போவார். சூரியன் இந்த மாதம் தொடங்கும் போது ஒன்பதாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இந்த ஜூலை மாதத்தினுடைய பதினாறாம் தேதி ஒன்பதுலேருந்து பத்தாம் இடத்திற்கு வருவார். செவ்வாய் இந்த மாதம் தொடங்கும் போது சிம்ம ராசி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டில் பன்னிரெண்டாம் இடமான கன்னிக்கு பயிற்சி ஆகிறார். புதன் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் முழுக்க அங்கே தான் இருக்க போகிறார். ஆனால் மாதம் தொடங்கும் போது அவர் வந்து ஜீவன பாவத்தில் இருக்கார், நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைய போகின்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து அதிர்ஷ்டவசமாக உங்களை காப்பாற்றக்கூடிய பலனாக இருக்கிறது. நேரடியாக அந்த பலனை வந்து அப்படியே சாதக பலன்னு சொல்வதற்கு இல்லை, ஆனால் கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ராசி அதிபதி அல்லது ஒரு லக்ன அதிபதி அந்த லக்னத்திற்கு எட்டாம் பாவத்தில், ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருந்தால் அவருக்கு நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு. ஆயுசு தீர்க்கமாக இருக்கும், ஆயுள் பயமே இருக்காது. ஆனால் டெய்லி டெய்லி போராட்டமாக இருக்கும், டெய்லி டெய்லி பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்படி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது ஒரு கொடுமையான விஷயம். ஆனால் துலா ராசி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதனால சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு மிகப்பெரிய கஷ்டங்களை டெய்லி சந்திக்கணுன்றதுலேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைத்து விட்டது, விதி விலக்காகி விட்டது. நீங்கள் எந்த பரிகாரமுமே பண்ணாமல், பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் தானாகவே தோஷம் வந்து முடிஞ்சிருச்சு, தோஷம் போயிருச்சு. அப்படி இந்த சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கிறது நல்ல விஷயம். அதனால என்ன நடக்குன்னா அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். எதிர்பாராம நீங்களே வந்து நினைச்சு பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். திருமணத்திற்கு பல பேர் வந்து பல காலம் வந்து போராடுவாங்க. தொடர்ந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து வெப்சைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சங்கங்கள்லாம் பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க, சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கோயிலுக்கு போனால் அங்கே சொல்லுவாங்க, வேலை செய்கிற இடத்துக்கு போனால் அங்கே சொல்லுவாங்க, சொந்தக்காரங்களை பார்த்தா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொண்ணு இருக்குது, பையன் வேணும், பையன் இருக்கான், பொண்ணு வேணும்ன்ட்டு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் யாரோ ஒரு உறவினர் வீட்டுக்கு வருவார், கல்யாண வயசில் பொண்ணு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு பையன் இருக்கான் பாருங்கள் சரியாக வரும்னு சொல்லிட்டு போவார். பார்த்தா எல்லாமே சரியாக போயிடும், டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும்.